நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல பிஎம் கிசான் பயனாளர்களுக்கு பதினெட்டாவது தவணை தொடர்பாக புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நாடு முழுவதும் பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பணமானது மூன்று தவணைகளாக பிரிக்கப்பட்டு ஒரு தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இதுவரை பதினேழு தவணைகள் இந்த திட்டத்தின் மூலமாக வழங்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பதினெட்டாவது தவணை தொகைக்காக விவசாயிகள் காத்து கிடக்கும் நிலையில் மத்திய அரசு அக்டோபர் ஐந்தாம் தேதி பதினெட்டாவது தவணை தொகை பணம் விடுவிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. இந்த பணமானது விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டுமெனில் கண்டிப்பாக இ கேஒய்சி சரிபார்ப்பை முடிப்பது அவசியம். இதனை முடிக்காத விவசாயிகளுக்கு தவணை தொகை தாமதமாகவோ அல்லது வராமல் போகவோ வாய்ப்புகள் அதிகம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும் பதினெட்டாவது தவணை தொகை குறித்த அறிவிப்பு விவசாயிகள் மத்தியில் பெரும் வரவேற்பையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிஎம் கிசான் திட்டத்துடைய பதினெட்டாவது தவணை தொகை வரக்கூடிய அக்டோபர் ஐந்தாம் தேதி விடுவிக்கிறதுக்கு இருக்காங்க. ஸோ இந்த தொகையானது விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுறதுக்கு இருக்கு. மேலும் இந்த தொகையை பெறணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய இ கேஒய்சி பெண்டிங் இருந்துச்சுன்னா அதை உடனே அப்டேட் பண்ணிருங்க. ஸோ இ கேஒய்சி முடிச்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த தொகையானது வரவு வைக்கப்படும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for.